இன்றைக்கி makhana payasam தான் செய்ய போகிறேன். ஒரு கப் மக்கானா, பத்து முந்திரி பருப்பை தண்ணி ஊற்றி ஊற போட்டு வச்சுருக்கிறேன்.
நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடலாம். போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
பால் காஞ்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே ஊற வச்ச முந்திரியை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பால் காஞ்சிடுச்சு. அரைச்ச முந்திரி விழுதை நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ மக்னாவை போட்டுடலாம். சர்க்கரை சேர்த்துடலாம். இனிப்பு வந்து அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை கற்பூரம் போடுறேன். சாமிக்கு பிரசாதன்றனால ஒரு சிட்டிகை போட்டால் போதும். ஏலக்காய் பொடி. ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம்.
நார்த்து சைடு இந்த பாயாசம் ரொம்ப விசேஷம். இந்த ராமநவமிக்கு இந்த பாயாசத்தை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆரோக்கியமான உணவு, ஆனந்தமான வாழ்வு.